வணக்கம். நம்ம எல்லோரும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த நோட்டிஃபிகேஷன் வெளில வந்துருச்சு. நேற்று தான் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டேன். SRB வந்து வித்தின் 10 டேஸ்க்குள்ளே வந்துடும் DRB notification வந்துட்டு. ஆனால் சர்ப்ரைசிங்கில் என்ன ஆயிருக்குன்னா, DRB எக்ஸாமுக்கு முன்னாடி SRB exam notification வந்துருச்சு. ஸோ ஓகே, வேக்கன்சி என்ன, டீட்டெயில்ஸ் எப்படி, எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் இருக்குது. ஏன் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எல்லா வேக்கன்சியும் சொல்லியிருக்கேன்னா, ஒரு பர்சன் 2 சென்டர் அப்ளை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு நியர்பை சென்டரோ இல்லை வந்து உங்களால் வேறு எப்படி, இப்போது ஃபார் உமன்னா அம்மா வீடுன்னு ஒரு இடம் இருக்கும், இங்கே நம்ம வீடுன்னு ஒரு இடம் இருக்கும். ஸோ அதனால் எங்கே உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்குது, உங்களுக்கு ப்ராபபிலிட்டி இருக்கோ அங்கேயும் அப்ளை பண்ணுங்கள், எல்லா இடத்துலையும் ஃபில் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ஓகே, என்னாச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஆன்லைன் மூலமாக தான் அப்ளிகேஷன் அக்செப்ட் பண்ணுறாங்க. செகண்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா 29/8/2025ஓட லாஸ்ட் டேட்டு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்குறோன்னா SRBயோட நோட்டிஃபிகேஷன் பார்க்குறோம். மொத்தம் எத்தனை வேக்கன்சி கொடுத்துருக்காங்கன்னா 377 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கம்யூனிட்டி வைஸும் கொடுத்துட்டாங்க. ஜென்ரல் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா 116 பேர், பிசிக்கு எவ்வளோ, பிசி முஸ்லீம் எவ்வளோ, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் எவ்வளோ, ஆதி திராவிடருக்கு எத்தனை வேக்கன்சி, பழங்குடியினருக்கு எத்தனை வேக்கன்சி, எல்லா டீட்டெயில்ஸையும் இதில் கொடுத்துட்ருக்காங்க. அப்படியே கீழே வந்தோம்னா நிரப்பப்பட்ட விண்ணப்பம் பரிவேற்றம் செய்யப்படக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா 29/8/2025 5:45க்குள்ளே அப்டேட் பண்ணிடணும். ரிட்டன் எக்ஸாம் 5/10/2025. இதே தான் DCCB DRBக்கும். லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 29 இருக்கும். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் அது வந்து 10/11 11/10/2025, சாரி 11/10/2025. தகுதிகள் வந்து 18 ஏஜ் ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் ஓசி கேட்டகரிக்கு மட்டும்தான் 32 வயசு கொடுத்துருக்காங்க. முன்னாள் அறிவித்திற்கு 50 வயசு, அதுவும் ஓசி கேட்டகரிக்கு தான். மற்றவங்க இதர வகுப்பை சார்ந்த ஓசி இருக்கவங்களுக்கு 42 வயசு. அதர்ஸ்க்கு வந்து எந்த ஒரு ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. கல்வி தகுதி அப்படின்னு பார்த்திங்கன்னா 10+2+3, அதாவது வந்து 10th முடிச்சு 2 வருஷம் டிப்ளமோ இருக்கும். அப்படி இல்லைனா +1 +2 முடிச்சுட்டு ப்ளஸ் 3 வருஷம் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கீழே வந்திங்கன்னா கீழ்கண்டவை என்னென்னலாம் கூட்டுறவு பயிற்சி முடிச்சிருக்கலாம் வந்து டிசிஎம் முடிச்சிருக்கலாம், அப்படி இல்லைனா ஹெச்டிசிஎம் முடிச்சிருக்கலாம், அப்படி இல்லைனா வைகுந்தம் வாணிகோம்னு படிப்போம் இல்லையா, வாணிகோமில் கூட்டுறவு பட்டம் பெற்றிருக்கணும். அப்புறம் பிகாம் ஹானர்ஸில் கூட்டுறவு முடிச்சிருக்கணும், எம்காம் கூட்டுறவு, எம்ஏ கூட்டுறவு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வந்து கூட்டுறவுல முதுநிலை பட்டப்படிப்பு பிஏ கூட்டுறவு, பிகாம் கூட்டுறவு. இல்லை நான் நார்மலான கூட்டுறவு தான் படிச்சிருக்கேன் அப்படின்னா அவங்க இது பிஏ கூட்டுறவு பிகாம் கூட்டுறவு தான் படிச்சிருக்கேன் அப்படின்னா அவங்க வந்து இந்த சப்ஜெக்ட்லாம் படிச்சிருக்கணும். புக் கீப்பிங் படிச்சிருக்கணும், வங்கியியல் படிச்சிருக்கணும், கோஆப்ரேஷன் படிச்சிருக்கணும், ஆடிட்டிங் படிச்சிருக்கணும் ஆகிய பாடங்களை படிச்சிருந்தா தான் அவங்க வந்து அந்த பிஏ கூட்டுறவும் பிகாம் கூட்டுறவும் எலிஜிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 24, 25வதுல 24வது அஞ்சல் வழி கூட்டுறவு பயிற்சி பண்ணுறவங்களும் எக்ஸாம் எழுதலாம். 25, 26ல் இப்போ ரீசெண்டாக ஜாயின் பண்ணவங்களும் போனஃபைட் சர்டிஃபிகேட் வச்சு கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். இதுதான் இந்த விஷயம் கொடுத்துருக்காங்க. அப்படியே கீழே வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, என் கூட இன்டர்வியூ வந்தவங்க இந்த டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்ணாங்க. ஆதரவற்ற விதவை அப்படின்ற சர்டிஃபிகேட்டே வாங்கணும். விதவைன்றது சர்டிஃபிகேட் இல்லாமல் ஆதரவற்ற விதவைன்ட்டு தனியாக வந்து போய் கலெக்டர் சர்க்கிட்ட வாங்குற மாதிரி இருக்கும். அல்லது தாசில்தார் ஆஃபீஸ் போய் செக் பண்ணிங்கன்னா இது எப்படி அப்படின்றது வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. அந்த டீட்டெயில் கேட்டு கரெக்டாக சர்டிஃபிகேட் வாங்கிடுங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா கணவனால் கைவிடப்பட்டோரும் அதுக்கப்புறம் மறுமணம் புரிஞ்சவங்களும் விதவையாக வந்து கருதப்பட மாட்டாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் கேண்டிடேட்க்கு வந்து சாரி எஸ்சி ஸ்கெடியூல் ட்ரைப்ஸ்க்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா 250 ரூபாவும், நம்மளோட நார்மல் கேட்டகரி அப்படின்றவங்களுக்கு வந்து 500 ரூபாவும் சொல்லியிருக்காங்க. வெப்சைட் கொடுத்துருக்காங்க www.tncoop.srb.in, அதே தான் சரிங்களா அந்த வெப்சைட்டு. நீங்கள் இதே DCCB DRB apply பண்ணிங்கன்னா உங்களோட பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் சூஸ் பண்ணிக்கோங்க. என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணும், இது எப்படி அப்ளை பண்ணணுன்றதை நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு வீடியோவாகவே ப்ரொவைட் பண்ணுறேன். அண்ட் then last வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு. எழுத்து தேர்வு வந்து 3 மணி நேரம், 3 மணி நேரம் 180 நிமிஷம் வரும்னு சொல்லியிருக்காங்க. 170 மார்க்குக்கு 200 மார்க்குக்கு நீங்கள் எழுதுறது 170 மார்க்கு கன்வெர்ட் பண்ணுவாங்க. மீதி இருக்கிற 30 மார்க் வந்து உங்களுக்கு இன்டர்வியூஸ் வரும். ஓகேவா? அதுக்கப்புறம் ஆன்சர் கீயும் நம்மளோட பர்டிகுலர் DRB website இருக்கு இல்லையா, நான் சேலம்னா drbslm.in அந்த வெப்சைட்டில் நமக்கு அந்த ரிசல்ட்ஸை பப்ளிஷ் பண்ணுவாங்க. It's okay. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் இருக்குது. இப்போ வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட் வைஸும் எப்படி இருக்குது நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது நம்ம பார்த்துடலாம். டிஸ்ட்ரிக்ட் வைஸ் நோட்டிஃபிகேஷனில் ஒரே நிமிஷம், I will show you. District wise அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்ட்ரிக்ட் வைஸ் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு நியர்பை இருக்கிற டிஸ்ட்ரிக்ட்டும் அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்ட் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த டிஸ்ட்ரிக்ட் பார்த்து அப்ளை பண்ணுங்கள். சென்னையில் தான் இருக்கிறதுலேயும் மேஜரான வேக்கன்சி. கரூர் வந்து DCCB 13, PACS 30, Sivaganga மாவட்டம் இந்த வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. பார்த்துக்கோங்க. நாமக்கல்ல எந்த ஒரு வேக்கன்சியும் கிடையாது. எதுக்கு? டிசிசிபிக்கு. பட் ஆனால் டிஆர்பிக்கு 76 வேக்கன்சி, மதுரை 35 DCCB, Vellore வந்து 41 வேக்கன்சி, தென் திருப்பூர் வந்து 14 வேக்கன்சி. இந்த டிஆர்பியில் என்னென்ன வேக்கன்சி ஃபில் ஆயிருக்குன்னா பண்டகசாலை, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள், அதுக்கப்புறம் விற்பனை விற்பனை இணையம்லாம் இருக்கு இல்லையா, சாரி விற்பனை சங்கங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த விற்பனை சங்கங்கள் வரும். அது இதெல்லாம் வந்து இந்த இதர கூட்டுறவுல வரும். அதாவது வந்து டிஆர்பியில் வரும். திண்டுக்கல்ல 32 வேக்கன்சி, தர்மபுரி 1688, கிருஷ்ணகிரி 1760, அரியலூர் வந்து பார்த்திங்கன்னா 7 வேக்கன்சி. எது DCCB ஓகேங்களா. DRB வந்து 21, விருதுநகர் 1125, தேனி 1119, பெரம்பலூர் 831, ராமநாதபுரம் 1715, திருவண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா 22 வேக்கன்சி. ஓகே, அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பியில் வந்து 87, தூத்துக்குடி 4743, கன்னியாகுமரி 2327, செங்கல்பட்டு 4185, திருவள்ளூரில் 4733, காஞ்சிபுரம் 1930, கோயம்புத்தூர் 3951, சேலம் 16132, திருச்சி வந்து பார்த்திங்கன்னா 4239, ராணிப்பேட்டை 1530, திருப்பத்தூர் வந்து 1625, கடலூர் வந்து பார்த்திங்கன்னா 3116, புதுக்கோட்டை 1514. இது வந்து 15ன்றது DCCB, 14 வந்து பார்த்திங்கன்னா DRB. Next Thiruvarur அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா 2118, விழுப்புரம் 1925, கள்ளக்குறிச்சி 1036, நீலகிரி இந்த ரேஞ்சு, தஞ்சாவூர் இது, திருநெல்வேலி வந்து 1529, தென்காசி 1123, மயிலாடுதுறை 924, நாகப்பட்டினம் 810. இந்த டீட்டெயில்ஸ் நான் எது கொடுக்குறேன்னா உங்களுக்கு நியர்பை டிஸ்ட்ரிக்டில் எந்த டிஸ்ட்ரிக்டில் நிறைய வேக்கன்சி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு திங். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற காம்படிஷன் லெவலும் உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். இதுதான் மெயினான விஷயம். எக்ஸாமுக்கு முன்னாடியே அப்ளை பண்ணிவிடுங்க, லாஸ்ட் டேட் வரையும் வெயிட் பண்ண வேண்டாம். இதுதான் விஷயம். வேறு வந்து உங்களுக்கு என்னென்னா, நேற்று வந்து ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம். அதாவது வந்து சிலபஸ் சேஞ்ச் ஆகுதா இல்லையா அப்படின்றது. அது இன்னும் வந்து ட்விஸ்ட்டாகவே இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன்லையும் எதுவும் சிலபஸ் பற்றினா ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அநேகமாக 99%, 90% வந்து சிலபஸ் மாறாதுன்ற மாதிரி தான் இருக்குது. தெரியல, பார்ப்போம் என்ன அப்டேட் வருதுன்ட்டு. Thank you very much. Syllabus மாறாதுன்னு தான் நினைக்கிறேங்க. நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க, ஓகேவா? ஒன்றும் இல்லை, நம்மளோட புக்ஸு தான் சோர்ஸ், ஓகேவா? நம்ம புக்ஸ் தான் பைபிள் மாதிரி, குரான் மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அதை ஃபஸ்ட்டு புக்கை முடிங்க. தென் வந்து நீங்கள் நெக்ஸ்ட்டு மெட்டீரியல் பார்க்க ஆரம்பிங்க. Thank you very much.